அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
தானமும் தர்மமும் ஒண்ணுதானா?
தர்மம் வேறு, தானம் வேறு. குறிப்பறிஞ்சு கொடுக்கக்கூடியது தானம். எதிர்காலத்தில் அவங்க அனுபவிக்கட்டும்னு சொல்லுது தர்மம்.
இந்த தர்மம் எப்படி செய்யணும்?
இந்த மாதிரி சங்கீதத்துக்கு ஒரு குருகுலம் வைக்கலாம். தெரிஞ்ச சங்கீதங்களை 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம். இசை மூலமாக தான் இறைவனை நேரடியாக பார்க்கலாம். கல்யாண வீட்டில் நாதம் எழுந்து அந்த சத்தம் வரணும். இவன் போட்டு பறையை போட்டு அடிச்சுக்கிட்டு பூரா ஃபைஃபர். நாதங்கிறதே அங்கே கிடையாது. எல்லாத்துக்கும் தலைவலி வந்துடும். சங்கீதங்கிற ஒரு மேன்மையான துறையை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை டெவலப் பண்ணலாம். இது ஒரு தர்மம்.
இந்த மாதிரியான தர்மங்கள் செய்றோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான நல்லது நடக்கும்?
நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கும். நம்ம எதை செய்கிறோமோ அதில் நம்ம சந்ததிகள் மேன்மையான உலக அளவில் புகழ்பெற்று வாழும். அதே மாதிரி ஒரு ஆலயத்தில் இருந்து ஒரு உற்சவரை வெளியே எடுத்துகிட்டு வர்றோம்னா அங்கே பஞ்சவாத்தியம் இருக்கும். இது நம்ம ஆகமத்தில் உள்ள விதி. இன்றைக்கி பஞ்சவாத்தியம்னு எந்த கோயிலையும் வாசிக்கிறதே கிடையாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வர தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார், எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் வந்து, தானமும் தர்மமும் ஒண்ணுதானா அப்படின்றே இருக்கு. ஏன் அப்படின்னா, கர்ணன் வந்து தானம் செய்தாரா தர்மம் செய்தாரா அப்படின்னே வந்து இன்னும் பலருக்கும் தெரியாமலே இருக்கு. தர்மம்னா என்ன சார் உண்மையிலே?
அவரது கர்ணன் செய்தது தானம்தான்,
தானம் தான், தர்மம் கிடையாது.
தர்மம் இல்லை. தர்மம் வேறு, தானம் வேறு.
ஓ.
அதாவது எதிர் அவர் வந்து மனசில் என்ன நினச்சி கேட்க வர்றாங்கிறத நினச்சி கொடுக்கக்கூடியது தானம்.
ம் ம்.
குறிப்பறிஞ்சு கொடுக்கக்கூடியது தானம். எதிர்காலத்தில் அவங்க அனுபவிக்கட்டும்னு சொல்லுது தர்மம்.
இப்ப எனக்கு ஒருத்தவங்க கேட்டு வராங்கன்னா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்துறணும்.
பார்த்து கொடுக்கறது வந்து தானம்.
ம்.
இவங்க பின்னாடி இந்த மக்கள் வந்தால் ஒரு பஸ் ஸ்டாப்பில் நம்ம கட்டுறோம் இல்லையா, இது வந்து தர்மம். பின்னாடி மக்கள் யூஸ் இருந்து போவாங்கள்ல, இதுக்கு பேர் தர்மம்.
ஓ, சரி சரி சரி. ம் ம் ம்.
தர்மச்சத்திரம், அன்னச்சத்திரம், தர்மச்சத்திரம் கட்டுதாங்களா, இது பேர் தர்மம். தானம்ங்கிறது வந்தவங்களுக்கு நேர்முகமாக குறிப்பறிஞ்சு கொடுக்கக்கூடியது. எப்படி கிருஷ்ண பரமாத்மா குசேலன் அவலை பார்த்துட்டு ஒருபடி அவல் கொடுன்னு கேட்டார் இல்லையா, குடும்பத்தில் உள்ள நிலைமையில பூரா ஞான திருஷ்டியில் பார்த்துருக்காரு. அவன் என்ன கொண்டு வந்திருக்கான். நம்ம தானம் வந்து சாதாரணமாக செஞ்சிட முடியாது. நம்ம ஒருத்தருக்கு அதிகமான, அதாவது கர்ணன் வந்து மானிட பிறப்பு,
ம்.
கிருஷ்ணன் வந்து தெய்வ பிறப்பு.
ம்.
தெய்வமாக பிறந்தாலுமே அவங்க நேரடியாக யாருக்கும் கொடுக்க முடியாது.
ம்.
ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்துட்டு தான் கொடுக்கணும். அதனால தான் அவளை வாங்கிக்கிட்டு கொடுக்குறான். சிவபெருமான பிள்ளை சோதித்து அவனை பாடாப்படுத்தி அவன் துன்பத்தை பூரா வாங்கிக்கிட்டு அவர் கொடுப்பார்.
ம்.
இவர் கொடுத்துட்டு அப்புறம் துன்பப்படுத்துவார் கிருஷ்ண பரமாத்மா. ரெண்டு பேருக்குள்ள விஷயம்தான். அவற்றை நிரந்தரமாக உள்ளது. இவற்றை வாங்கி முடித்ததுக்கப்புறம் அதை கிருஷ்ண பரமாத்மா எல்லாரையும் வரத்தை வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சங்கடப்படுத்துவார், சோதிப்பார். அவர் சோதிச்சுட்டு கொடுப்பார் சிவன். அதை மாதிரி எதிர்பார்த்து கொடுக்கக்கூடியது தானம்.
ம்.
வரும்போது நம்ம குறிப்பறிஞ்சு கொடுக்க தானம். பின்னாடி நம்ம கெட்டி வைக்கக்கூடியது தர்மம். சில பேர் இன்னொரு தர்ம காரியம் பண்ணுவாங்க. கல்யாண வீட்டில் எல்லாத்துக்கும் பிராந்தி பாட்டில் வாங்கி வைப்பாங்க. அதுவும் தர்மம்தான். ஆனால் அது கெட்ட தர்மம்.
ம்.
அதனால் அழிவுகள் ஜாஸ்தி. இது நல்ல தர்மம். சுமை தாங்கி இப்போ பல ஊர்களில் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் ஒரு கல் வச்சுருப்பாங்க. அது என்னென்னு கேட்டீங்கன்னா, தான் வீட்டில் குழந்தைகள் மனைவியோ கர்ப்பமாக இருப்பாள், அந்த சுமையை இறங்கணும், நல்ல முறையில் இந்த குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக ரோட்டு ஓரங்களில் ஒரு உயரமான இடத்துல ரெண்டு கல்லை நட்டி அதுக்கு மேலே ஒரு கல் வச்சுருப்பாங்க. சாலை போக்குவரத்து தொழிலாளிகள் தலையில் ஏதாவது சுமைகள் கொண்டு வந்தால் அதை இறக்கி வைப்பாங்க.
ம்.
அவ இறக்கி வைக்கும்போது ஒவ்வொருத்தராக வந்து அந்த பலனை அனுபவிக்கும்போது இங்கே சுகப்பிரசவம் நடக்கும்.
ஓ! சரி.
என்ன மூட நம்பிக்கைன்னு ஒரு எண்ண பரிமாற்றங்கள் வரலாம். இதில் நிறைய கருத்துக்கள் பதிஞ்சிருக்கு. பொண்ணு இங்கே வீட்டில் கன்சீவாக இருக்கா, இல்லை மனைவி குழந்தை இருப்பாள். அவர் ஒரு கல்லை தூக்கி அங்கே வச்சுட்டாரு. வாரவங்க போகிறவங்களாம் அந்த சுமையை தூக்கி வச்சு எப்பா புண்ணியவெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அந்த வார்த்தைகளை சொல்ல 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 அந்த புண்ணியமான வார்த்தைகள், நல்ல எண்ண பரிமாற்றங்கள் இவங்களை கொண்டாந்து சேர்க்கக்கூடியது பஞ்சபூதங்கள் கொண்டாந்து சேர்த்துரும். அது சேர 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 இவங்களுக்கு அந்த சுகப்பிரசவம் நடக்கும்.
ம். Okay sir.
ஆமாம்.
சார், இந்த தர்மம் நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
இவங்களுக்கு இதுதான் தேவைன்னு நம்ம செஞ்சிருக்க கூடாது. பிற்காலத்துல உதவுற மாரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த தர்மம் எப்படி செய்யணும்?
இந்த காலத்தை பொறுத்த மட்டும் தர்மங்கள் வந்து அழிந்து வரக்கூடிய சில நிகழ்வுகள் இருக்குது. இசை என்பது நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் இசை தான் வேதங்கள். அந்த இசையை கற்றுக் கொடுக்கலாம். அதனுடைய விஷயங்களை நம்ம வெளியே சொல்லி கொடுக்கலாம். எதை எடுத்தாலும் பற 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 பறன்னு பறைக்கு தான் இப்போ தம்பட்டம் கொடுத்துட்ருக்கான். ஏன்னா இந்த பறையை மட்டுமே வச்சு தூக்கியாச்சுன்னா மற்ற இசையை பூரா அழிச்சிடலாம்.
ம். ம்.
சங்கீதம்னு என்னன்னு தெரியாதவங்கெல்லாம் திரைப்படத்துறையில் இப்போ பாட்டை பாடி மனுஷன் கேட்கக்கூடிய அளவில் இல்லாமல் அதில் ஒரு பெரிய ஆள் சிம்போனின்னு கிட்டார். கிட்டத்தட்ட ஒரு இசைத்துறையை பொறுத்த மட்டும் ஒரு 50-60 பேர் வயலின் வாசிப்பாங்க, ஒரு 10-20 பேர் கம்பி வாத்தியங்கள் வாசிப்பாங்க. பல குடும்பங்கள் அந்த காலத்தில் எம்எஸ் விஸ்வநாதை பொறுத்த மட்டும் இன்னைக்கு அந்த பாட்டை கேட்டாலும் அவள் ஒரு அழகாக மெய் மறந்து நோய்கள் தீரும். ஆனால் அவங்கெல்லாம் பண்ணாதவங்க தான் இவன் பண்ணிட்டாங்க. தேவாரத்துக்கு எதுக்கு சிம்போனி? சிம்போனினா என்ன?
ம்.
அதில் என்ன இருக்குது? ஒரு கொட்டாங்குச்சி போதும், ஒரு சிரட்டை இருக்குல்ல, அதில் வரக்கூடிய நாதம் அந்த சிம்போனியில் கிடையாது. பேர் அவர் சொல்லிக்கலாம். ஆரம்ப காலத்தில் நல்லா இசையை கொண்டு வந்தார். என்னைக்கு சிம்போனின்னு கொண்டு வந்தாரோ அன்னைக்கே சங்கீதங்கள் போயிடுச்சு. இப்போ 1000 பேர் வாசித்தது இப்போ ஒரு ஆள் வாசிக்காங்க கீபோர்டில். அது பூரா மூளை புற்றுநோயை ஏற்படுத்தும். இப்போ உள்ள பையங்க பூரா என்னன்னே சொல்ல தெரியாது. வாத்தியம் என்ன வாத்தியம்னே இருக்குது, என்ன ராகம் கிடையாது. எல்லாம் வரிகள் வாசிக்கிற மாதிரி தான் சங்கீதத்தை தமிழ்நாடு திரைப்படத்துறை சங்கீதத்தை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேரளாவில் ஏசுதாஸ் படித்தாருன்னா இன்னைய வரைக்கும் அந்த இயற்கையான வாத்தியம் தான். அவர் கீபோர்டெலாம் அவ்வளோ பெருசாக வச்சுக்கிட மாட்டார். சங்கீதத்தில் வந்தவங்க அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுவாங்க. சடுதியிலேருந்து வந்தவங்க அவனுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஏதோ வெளிநாட்டுக்காரன் பணம் கொடுக்க இவனை நம்ம நாட்டு இயற்கையான சங்கீதங்களை ஒழிச்சிட்ருக்கான். இந்த மாதிரி சங்கீதத்துக்கு ஒரு குருகுலம் வைக்கலாம். தெரிஞ்ச சங்கீதங்களை 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம். அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவனாலும் சரி, அவனுக்கு இயற்கையான சங்கீதத்தை கற்றுக் கொடுக்கலாம். இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இசை மூலமாக தான் இறைவனை நேரடியாக பார்க்கலாம்.
ம்.
இறைவனை நேரடியாக பார்க்கறதுக்கு ஒரே வழி இசை தான். எல்லாருமே இசையை வச்சு தான் மேலே போயிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய புண்ணியமான காரியம். அந்த இசையை டெவலப் பண்ணலாம். மக்களுக்காக ஒரு குருகுலம் மாதிரி வச்சு சொல்லிக் கொடுக்கலாம். முடியாதவங்க தங்களால் இயன்ற பணத்தை கொடுத்து ஒரு குழு மாதிரி ஆரம்பித்து சில சங்கீதம் தெரிஞ்ச ஆட்களை வச்சு பரதநாட்டியம், கிராமப்புற வில்லு, கரகாட்டம், கில்லு வில்லு படிக்கிறாங்க இல்லையா, மகுடம், மகுடங்கிறது கனியான் குத்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான ஒரு வாத்தியம் அது. அந்த கைட்டே வாத்தியம் இதை சொல்லுவாங்களா பறைன்னு, பறையெல்லாம் தனிப்பட்ட வாத்தியமே கிடையாது. நாதஸ்வரத்தில் கிட்டத்தட்ட 30-35 விதமான வாத்தியங்கள் உண்டு. அதில் பறையும் வந்துடும், செண்டையும் வந்துடும், உடுக்கும் வந்துடும். எல்லாமே நாதசுரம், இயற்கையான வாத்தியங்கள். இவங்க ஃபைபரை போட்டு கட்டிட்டு போட்டு அடிக்க அதில் நாதமும் கிடையாது. கல்யாண வீட்டில் நாதம் எழுந்து அந்த சத்தம் வரணும். இவன் போட்டு பறையை போட்டு அடிச்சுக்கிட்டு பூரா ஃபைபர், நாதங்கிறதே அங்கே கிடையாது. எல்லாத்துக்கும் தலைவலி வந்துடும். சங்கீதங்கிற ஒரு மேன்மையான துறையை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை டெவலப் பண்ணலாம். இது ஒரு தர்மம். இன்றைக்கி இருக்க சூழலில் இதுதான் மெயின்.
ம்.
இதை நல்லா டெவலப் பண்ணலாம்.
Okay sir. இப்ப நம்ம இந்த மாதிரி தர்மங்கள் செய்றோம். நீங்க சொன்ன மாதிரி தேடி தேடி வந்து பிறருக்கு தேவையான விஷயங்கள் செய்றோம்.
ம்
பிற்காலத்துல நடக்க வேண்டியத கணிச்சு நாம பிறருக்கு உதவி செய்றோம் அப்படின்னா, இந்த மாதிரியான தர்மங்கள் செய்றோம் அப்படின்னா, நமக்கு என்ன மாதிரியான நல்லது நடக்கும்?
ம் ம் கீதையில் சொன்ன மாதிரி பலனை எதிர்பார்க்காம நம்ம செய்கிறோம். நம்ம சந்ததிகள் நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம எதை செய்கிறோமோ அதில் நம்ம சந்ததிகள் மேன்மையான உலக அளவில் புகழ்பெற்று வாழும்
கண்டிப்பா. சார் அதே மாதிரி நம்ம முன்னாடி ஒரு எபிசோட் பேசிட்டு இருக்கும்போது, தோஷங்கள் தீர்றதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தோஷங்களுக்கு இந்த தர்மம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரிகாரமா இருக்குமா?
இருக்கும். ஒவ்வொரு தோஷங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்குது.
அதுல இந்த தர்மம்ன்றது எந்த தோஷத்துக்கான பரிகாரம் சார்?
தர்மம்ங்கிறது இந்த சங்கீதம்ங்கிறது வந்து எல்லா தோஷத்துக்கும் நிவர்த்தி ஆகும்.
ஓ! இந்த ஒரு பரிகாரம் வந்து எல்லா தோஷத்துக்கும்.
எல்லா தோஷத்துக்கும். ஒரு கோவில் எடுத்துட்டேன்னா அந்த மணி அடிக்கும்ல, அந்த மணி அடிக்கும்போது அந்த கோவிலில் உள்ள உற்சவர் இருக்கார் இல்லையா, உற்சவர் மூலவர், அங்கேருந்து அந்த அணுக்கற்றைகள் இந்த மணி ஓசை வழியாக வெளியே வரும்.
ம்.
மணி அடித்த உடனே நம்ம உடம்புல ஒரு அதிர்வு ஏற்படும். இதை நம்ம பார்த்துக்கலாம். அந்த அதிர்வுகள் மூலமாக உள்ளேருந்து அணுக்கற்றைகள் வெளியே வந்து காற்றோடு கலந்து எவ்வளவு தூரத்துக்கு அந்த கோயிலினுடைய அளவுகள் இருக்கோ அந்த அளவு வரைக்கும் உள்ள மக்களுக்கு இறைவனுடைய அருளாசி கிடைச்சிட்டு இருக்கும். இதுதான் சங்கீதத்தினுடைய சூட்சுமம். இதைத்தான் நாதம்பாங்க. நாதமயமான இறைவா அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் தான். அதே மாதிரி ஒரு ஆலயத்திலேருந்து ஒரு உற்சவரை வெளியே எடுத்துகிட்டு வர்றோம்னா அங்கே பஞ்சவாத்தியம் இருக்கணும்.
ம்.
பஞ்சவாத்தியம் இல்லாமல் உலோக விக்கிரகங்களை வெளியே கொண்டு வரக்கூடாது. இது நம்ம ஆகமத்தில் உள்ள விதி. இன்றைக்கி பஞ்சவாத்தியம்னு எந்த கோயிலையும் வாசிக்கிறதே கிடையாது. அதுக்கு
அதுக்கு பதிலா தான் சிவவாத்தியம்னு ஒண்ணு வாசிக்கிறாங்க.
அது அது பஞ்சவாத்தியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க எந்த சிவனடியார்கள் வாசிக்காங்களே, எதில் அவங்க பக்தியில் குறை சொல்ல முடியாது. வைராக்கியம் உண்மையில் அதுக்கு நம்ம தலைவணங்கி தான். அந்த வாத்தியத்தை பொறுத்த மட்டும் எதுவுமே நாதம் கிடையாது. ஏதாவது அந்த தாள கோர்வைகள் இருக்கான்னா கிடையாது. என்ன தாளம்னே தெரியாது. என்னத்தையும் ஒரு 5-6 நடையில் அடிப்பாங்க. இதை வச்ச உடனே நினைச்சிட்டான் சுவாமி உள்ள மூல கருவறையிலேருந்து சுவாமியை அழைச்சி வெளியே வருவாங்கல்ல, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான மல்லாரிகள் உண்டு.
ம்.
வெளியே வந்தோடனே சாமி தோள்கள் தினவெடுக்க வருவார். வந்து வீதி உலா வருவார். வீதி உலாவில் உள்ள கெட்ட செயல்பாடுகளை பூரா அவரை அழித்து அதுக்கு சாந்தி கொடுக்க தான் அந்த வீதி உலா வாரது. அந்த வீதி உலாவில் ஒவ்வொரு ரத வீதிகள்லேயும் ஒவ்வொரு விதமான மல்லாரி உண்டு. இவங்க வந்து அடியார்கள் வந்து இந்த மேளத்தை வாசிச்சதுலேருந்து கோவில்களில் இப்போ மேளத்தையே வைக்கலை அறநிலையத்துறை.
பல கோவில்களில் மேளம் கிடையாது, தேவாரம் கிடையாது. தேவாரம் திருவாசகம் படிக்கிறதுக்குன்னு தனி சொத்துக்களே இருக்குது. இவங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம். ஒவ்வொரு கோயில்லையும் மேள வாத்தியம் வாசிக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு தனி சொத்து இருக்குது. இப்போ எங்கள் குற்றாலம் கோயிலை பொறுத்த மட்டும் ஒரு என்ன விஷயம்னு கேட்டேன்னா, தீவட்டி பிடிக்கிறதுக்கு சொத்து உண்டு.
ம்.
பிரதோஷ காலத்துக்கு வளர்பிற பிரதோஷம், தேய்பிற பிரதோஷம், இந்த சொத்தை பூரா விற்றுட்ருக்கான். அதிகாரிகள் பூரா காசை வாங்கிக்கிட்டு அவன் பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். தீவட்டி பிடிக்கிறதுக்கு சொத்து இருக்குது குற்றாலம் கோயிலுக்கு. அதை அந்த சமுதாய மக்கள் வந்து அதை விற்றுட்டாங்க. அது இப்போ ஆயிலப்பேரிங்கிற ஒரு ஊரில் கிடக்கு. பிரதோஷத்துக்கு, வளர்பிற பிரதோஷத்துக்கு முத்தையம் பண்டாரம்னு ஒரு ஆள்கிட்ட கேரளாவிலேருந்து ஒரு குடும்பம் வர்றாங்க வெள்ளைக்காரங்க காலத்தில். அவங்க அப்போவே 50 வட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வெள்ளைக்காரன் பீரியட்லேயே 50 ரூபா வட்டி கொடுத்துருக்காங்க. 100க்கு 50 ரூபா. அந்த 50 ரூபாயை வாங்கி இந்த வெள்ளைக்காரன் சொத்தை பூரா வாங்கி இந்த கோயிலுக்கு ஒப்படைச்சிருக்காங்க.
ம்.
அதில் தான் அந்த முத்தையம்பண்டாரம்னு ஒரு ஆள்கிட்ட அவர் வந்து அந்த பகுதியில் உள்ள ஆட்கள் யாருக்குமே சொந்தம் கிடையாது. அவற்றை கொடுத்து அந்த பிரதோஷ காலத்தை பார்க்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதை பூரா விற்று நாசமாயிட்டான். அதை வச்சு உபயோகித்த குடும்பம் எந்த குடும்பமும் இது வரைக்கும் நல்லா இல்லை.
கண்டிப்பா சார். தர்மம் செய்றதுனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. பிளஸ் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றதையும் வந்து ரொம்ப தெளிவா இன்னைக்கு விளக்கத்தோட சொன்னீங்க. எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஒரு காணொளி. தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறோம் சார். நன்றி.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.